ஷூ அப்பா, என்ன வெயில் வெளியே! எப்பா, மனுஷன் வெளியே தலை காட்ட முடியாது போல இருக்கப்பா. என்னம்மா தேங்காய் ஓடி வந்திருக்கீங்க? தேங்காய் தாங்க நிறைய இருக்க. அன்னைக்கு பெரியம்மா கொடுத்து விட்டாங்கல்ல, பின்ன எதுக்கு தேங்காய் வாங்கிட்டு வந்தீங்க? தேங்காய் வாங்கிட்டு வரலடி. அப்படி நடந்து வந்துட்டு இருந்தேனா, இந்த உமாத்தை வீட்டில் தேங்காய் வெட்டிட்டு இருக்காங்க. அங்கே அந்த இது இப்போ நல்லா கருக்கு போல. அப்போ சத்யாவுக்கும் நிகிக்கும் கொடுங்கன்னு சொல்லி தந்தா. இது நல்ல இளநீ மாதிரி இருக்கும் போல, கருக்கு. வெட்டி சாப்பிடு, நல்லா இருக்கும். உனக்கு தான் தந்தா. ஏய் அப்பா, என்ன வெயிலம்மா, வெளியே போக முடியலம்மா. ஆமாம், இந்த நிகி பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு கேக்கெலாம் சொல்லணும்ல, ஏதாவது பார்த்து வச்சுருக்கீங்களா? நீங்கள் தான் எப்பவும் செல்ஃபோனில் பார்த்து வச்சுருப்பீங்களா கேக்கு? ஏதாவது பார்த்து வச்சுருக்கீங்களா ஆர்டர் கொடுக்கறதுக்கு? ஆமாம்மா, அவள் தான் ஏதோ கேக்கு பார்த்து வச்சிருக்கா. ஏதோ ரெண்டு டயரு மூணு டயருன்னு சொல்லிட்டு இருந்து பைத்தியம். அவ வந்தால் தான் தெரியும். ஆமாம், பிறந்தநாளுக்கு யார்ட்டையும் சொல்லலையாம்மா? எல்லார்ட்டையும் சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல? ஆமாம், அவ என்ன சின்ன நொல்லையா எல்லார்ட்டையும் சொல்லதுக்கு? சிம்பிளாக எடுக்கணும், அவ்வளோதான். சந்தோஷ்ட சொல்லணும்னு சொன்னாங்களே, இப்போ என்ன அம்மா இப்படி சொல்லுது? யார்ட்டையும் சொல்லாத ஒரு வேளை சிம்பிளாக எடுத்துரும் போல இருக்க. பையன் நிகியை தூண்டி விட்டுற வேண்டியதான். ஏம்மா, பெரியம்மைட்டெல்லாம் சொல்லணும்னு சொன்னேன்லாம்மா? பெரியம்மா அங்கே ஊரில் சொன்னேன்ல, பெரியம்மா எல்லார்ட்டையும் சொல்லணும்னு சொன்னேன்ல, சொல்லலையா? அப்போ பெரியம்மைட்டையும் சொல்லலையா நீ? சொல்லணும் டி, சொல்லணும். அந்த ஃபோன் இருந்தால் எடு. பெரியம்மைட்டையும் சொல்லி அந்த அந்த பையன் பேர் ஏதோ உண்டுல்ல, அந்த பையனுக்கும் சொல்லணும். எந்த பையன்மா? எந்த பையன்கிட்ட சொல்ல போகிறீங்க? அதான் டி, அந்த என்ன காப்பாற்றணும்ல அந்த பையன் பேர் ஏதோ வருமே. சந்தோஷ் தானம்மா? சந்தோஷ், சந்தோஷ் அவங்க பேர். ஆ ஆ, அந்த தம்பி தான், அந்த தம்பி தான். அந்த தம்பி நம்பர் இருக்குல்ல, உனக்கு தெரியும்ல? அந்த தம்பிக்கும் ஃபோனை போடு. அடிச்சு அந்த தம்பிகிட்டையும் சொல்லிடுவோம். இன்னைக்கு சொன்னால் தானே அவங்க நாளை கழிச்சு கிளம்பி வருவாங்க. நாளைக்கு சொன்னால் நல்லா இருக்காது பத்தியா? ஹை ஜாலி. சந்தோஷத்தை நம்மளும் லேசாக சொல்லுவோம். அந்த தண்ணி தான் சத்யா, தொண்டையெல்லாம் காஞ்சி போயிருக்கு. கொஞ்சம் தண்ணியை தான், அந்த ஃபோனை எடு. இந்தாங்கம்மா தண்ணி. எப்பா, தண்ணி குடிச்சோன்னதாப்பா உயிரே வந்த மாதிரி இருக்கு. எப்பா, என்ன வெயில்! இந்த ஒரு வருஷமும் இப்படி இல்லைப்பா. என்ன வெயில் அடிக்கி. ஃபோன் இந்தாங்கம்மா. முத யார்கிட்ட பேச போறீங்க? பெரியம்மாட்ட பேசுவீங்களா? ஆமாம், முத பெரியம்மாட்ட தான் பேசணும். பெரியம்மாட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அடுத்தது தான் அந்த பையனுக்கு அடிக்கணும். ரிங் போகுடி, ரிங் போகு. ஹலோ, ஆ ஏக்கா, நல்லா இருக்கியா? அத்தா நல்லா இருக்கா? யாழினி எல்லாம் என்ன செய்யா? விஜய் நல்லா இருக்கானா? ஆ சரிக்கா, சரி. இந்த நிகிக்கு நாளை கழிச்சு தான் பிறந்த நாளுக்கா, அதுக்கு தான் ஃபோன் போட்டேன். வந்துருங்க எல்லாரும் கண்டிப்பா.
ஆ, என்ன லட்சுமி? நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆ, யாழினி எல்லாரும் நல்லா இருக்கோம். நிகி வா, நிகி எப்படி இருக்கா? சத்தி என்ன செய்யா? சத்தி நல்லா இருக்காளா? கொழுந்தன் என்ன செய்? கொழுந்தன் ஆஃபீஸுக்கு போயிருக்கா? இங்கே எல்லாரும் நல்லா தான் இருக்கோம் தாயி. எங்களுக்கு என்ன, நல்லா இருக்கோம். ஆ, அப்படியா? நிகிக்கு பிறந்த நாளா? ஏ, நாளை கழிச்சா? அப்படியா? சரி சரி, அப்போ நாங்கள் வாரோண்ணே. நாளை கழிச்சு தானே? கண்டிப்பாக வந்துடுதோம். யாழினிட்டியா கொடுக்கணும்? இந்தா யாழினி, உங்கள் சித்தி பேசணுமா.
ஹலோ. ஆ, என்ன சித்தி, நல்லா இருக்கீங்களா? சத்தி நல்லா இருக்காளா? நீ என்ன செய்யா? சித்தப்பா நல்லா இருக்காங்களா? ஆ, அப்படியா? நாளை கழிச்சா நிக்கி பிறந்தநாள். சரி சரி, கண்டிப்பாக வந்துடுதோம். ஆ, இந்த அம்மாட்ட கொடுக்கட்டுமா சித்தி?
ஆ, சொல்லு லட்சுமி. நாங்கள் இங்கே குளத்தாங்கரைக்கு வந்தோம். ஆமாம், தண்ணி இப்போ வரதில்லை அவ்வளோவா. வெயில் காலம் பத்தியா? அதான் சரி சோப்பு போட்டு போகலான்னு வந்தோம் துணிக்கு. நானும் யாழினி தான் வந்தோம். உங்கள் அத்தாண்டியா? ஆ, சரி சரி, நான் சொல்லிக்கிறேன். அதில் என்ன இருக்குது, நான் சொல்லிக்கிறேன். ஆ, அப்போ நாங்கள் நாளை கழிச்சு வாரோண்ணே. ஆ, அப்படியாக்கா? குளத்துல சோப்பு போட்டுட்டே இருக்கே. சரி சரி. இங்கேயும் தண்ணி கஷ்டமாக தாங்க இருக்குது. வெயில் தொடங்கிட்டு பத்தியா? வெயில் காலம்னா தண்ணி கஷ்டம்தான். அப்புறம் இன்னொன்று கேட்கணுங்க்கா உன்ட்ட. அந்த சந்தோஷ் தம்பி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லணும்னு இருக்கேன். அதான் அவங்க அம்மா அப்பாட்ட கூப்பிட்டு சொல்லவா, இல்லை அந்த தம்பிகிட்டே சொல்லட்டுமாக்கா? இல்லை லட்சுமி, வேண்டாம். அது அந்த தம்பிகிட்ட மட்டும் சொன்னால் போதும். அந்த சந்தோஷ் தம்பிகிட்ட மட்டும் நீ சொன்னால் போதும். அவங்க அம்மாட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லாண்டா. அவள் ஒரு திமிரு பிடிச்சவா. ஃபோன் அடித்தாலும் என்னத்தையாவது சொல்லி போடுவா பார்த்துக்கோ. நீ அந்த தம்பிகிட்ட வேணா சொல்லு. அவங்க வந்தால் வரட்டுமே. நம்ம சொல்லது நம்ம கடமை, வர்றது அவங்க விருப்பம். நீ அந்த தம்பிகிட்டே அடிச்சு சொல்லுமா என்ன? சரி, அப்போ வச்சிட்டா லட்சுமி. ஆ, கை ஈரமாக இருக்குது பார்த்துக்கோ. வீட்டில் போய் வேணா கூப்பிடு என்ன.
என்னதுமா, என்ன சொல்கிறாங்க சித்தி?
இல்லை, அந்த நாட்டாமக்காரர் வீடு இருக்கார்ல, அவங்க பொண்டாட்டிட்டு சொல்லவான்னு கேக்கு சித்தி. அங்கே சொன்னால் சரிப்படாதுல்ல, அவ ஒரு திமிரு பிடிச்சவா, அவள்கிட்ட என்னத்துக்கு சொல்லணும்? அதான் தம்பிகிட்டே சொல்லுன்னு சொன்னேன்.
ஆமாம், அந்த சந்தோஷ் அவங்ககிட்ட சொன்னால் போதுமே. அவங்கள்ட்ட எல்லாம் என்னத்துக்கு?
நாளை கழிச்சு வர நிக்கிக்கு பிறந்த நாளா, போகணும். உங்கள் அப்பா என்ன சொல்ல போகிறான்னு தெரியலையே. பஸ்ஸுக்கு துட்டாகும்னு சொல்ல போகிறாரோ என்னவோ தெரியல. சரி, துணி சோப்பை போட்டுட்டு வீட்டில் போய் அவர்கிட்டையும் சொல்லுவோம். சொல்லிட்டு துணிமணியெல்லாம் எடுத்து வைப்போம். நாளைக்கு நைட்டு வேணால் கிளம்பி போவோம். நாளை கழிச்சே போக முடியாதுல்ல. நாளைக்கு நைட்டு கிளம்பி போவோம். சாயந்தரம் போல் போவோண்ணே. கிளம்புனா நைட்டு அங்கே போயிடலாம். நாளை கழிச்சு பிறந்த நாள் முடிச்சுட்டு கிளம்பிடுவோண்ணே.
ஐ, அப்போ நம்ம நாகர்கோவில் போகிறோமா? அப்போ கோழி இந்த பசு மாட்டெல்லாம் யார் பார்த்துப்பாமா நம்ம ரெண்டு பேரும் போயாச்சுன்னா?
உங்கள் அப்பா எப்படியும் வரமாட்டேன்னு தான் சொல்லுவார். அவரை எடுத்துட்டு போவோம், அவர் பார்த்துக்கிட்டும். ஒரு நாள் தானே, போயிட்டு ஓடியா வந்துருவோனே.
ஆ சரிம்மா.
நான் நினச்சேன் அந்த சந்தோஷ் தம்பிக்கு அம்மா அப்பாட்ட தான் சொல்லலாமே நான் நினச்சேன். உங்கள் பெரியம்மா சொல்லுங்க அங்கெல்லாம் ஒன்றும் சொல்லாண்டா, அந்த தம்பிகிட்ட மட்டும் சொல்லுன்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ அந்த தம்பிக்கே ஃபோன் அடிக்கேன். அந்த ஃபோனை போட்டுதா சத்யா தம்பிக்கு. ஐ சந்தோஷ், நம்மளும் பேசலாம். ரிங் போயிட்டு இருக்கு, யாரும் எடுக்க மாதிரி தெரியலையே.
அப்புறம் சந்தோஷ், இந்த வயல்ல நல்லபடியாக அறுவடையெல்லாம் முடிஞ்சது. தென்னந்தோப்புல அன்னைக்கு தேங்காய் வெட்டி போட்டாங்க. அதை வந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு வண்டியில போடுறதுக்கு ஆள் வரும், வண்டியில எடுத்து போடுறதுக்கு. நீ கூட மாட நின்னு பாத்துக்கோ என்னய்யா. நான் வேற பக்கத்து ஊருக்கு ஒரு சோழி விஷயமா போறேன்.
ஆ சரிங்கப்பா, நான் போய் பார்த்துக்கிறேன் தோப்புல.
சந்தோஷ், உன் ஃபோன் உள்ள ஃபோன் அடிக்குன்னு நினைக்கேன். இப்போ எடுத்து யார் என்னன்னு பாருன்னு. சரி, நான் கிளம்புறேன். சரிங்கப்பா, நான் போய் பார்க்குறேன் யாருன்னு. சரசு, சரசு.
ஆ என்னங்க சொல்லுங்க.
சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேனே. நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும், எனக்கு எதிர்பார்க்காண்டா, நீங்கள் சாப்பிடுங்கண்ணே.
அப்படிங்களாங்க, நீங்கள் ஒரு நேரம் ஆகுமா? ஆ சரிங்க சரி.
நேற்று நான் உன்னோட ஒரு விஷயம் பேச நினைச்சேன், ஆனால் அதுக்குள்ள சந்தர்ப்பம் அமையல.
என்னதுங்க சொல்லுங்க.
நம்ம பக்கத்து ஊர் இருக்குல்ல, அதில் நம்ம சின்ராசு இருக்கார்ல, அவரோட பியாத்திக்கு மாப்பிள்ளை பார்க்காக. அப்போ நேற்று அவர் எனக்கு ஃபோன் போட்டு கேட்டார், இப்படி உங்கள் மகன் எனக்கு பொண்ணு ஏதாவது பார்க்கீங்களா, சம்மந்தம் பேசுவோமா என்னன்னு கேட்டார். நான் வீட்டில் கலந்துட்டு சொல்லுங்கன்னேன். அதான் என்னன்னு உன்கிட்ட கேட்கேன். நல்ல குடும்பம், நல்ல பொண்ணும் நல்லா இருக்கும், நான் பார்த்துருக்கேன். நம்ம பையனுக்கு தரமாக இருக்கும். பாப்பமா தாயி?
யார் அவங்க பேத்திக்கு அந்த பொண்ணுக்கா? அந்த பொண்ணு நானும் பார்த்துருக்கேன். நல்லா நடிகை மாதிரி நல்லா தான் இருக்கும். நல்ல சொத்து பத்து எல்லாம் நல்லா தேரும். நல்ல நம்மளோடய நல்ல வசதி உள்ளவங்க தான். இல்லை எனக்கு தெரியுங்க. எனக்கு எங்கள் அண்ணனுக்கு பொண்ணை நான் கட்டி வைக்கலான்னு இருக்கேன். சொந்தம் விட்டு போகாது பார்த்தீங்களா? அடுத்தடுத்துல நம்ம கல்யாணம் பண்ணி அவளுக்கு வந்து பிரித்து கூட்டிகிட்டு போகிறத விட இது நம்ம அக்கா ஒன்றுக்குள்ளே இது ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்துக்கலாம். அதான் எங்கள் அண்ணன் பிள்ளை தான் பேசணும்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிங்க?
அதுவும் நல்ல விஷயம்தான். இருந்தாலும் சந்தோஷ்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோ என்ன.
அவன்கிட்ட கேட்கறதுக்கு என்னங்க இருக்குது? எல்லாமே நம்ம தான் பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். கல்யாண விஷயம் என்ன அவன்கிட்ட கேட்குறது? நம்ம எல்லாமே நம்ம பிள்ளைக்கு நல்லபடியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கல்யாணமும் நல்லபடியாக பண்ண தான் பண்ண போகிறோம். இதில் அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. நான் பார்த்து என்ன எந்த பொண்ணை பார்த்து தாலி கட்டுன்னு சொல்கிறேனோ அவன் அதை கட்டுவான். எந்த மறுப்பும் பேச மாட்டான்.
அதுக்கு இல்லைம்மா, நம்ம காலம் மாதிரி இல்லை. நம்ம அம்மா அப்பா எந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுன்னு சொன்னாலும் நம்ம செஞ்சோம். இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படி இல்லை. அதான் ஒரு வார்த்தை கேட்டு பார்த்துக்கோ என்ன. சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சரி. இதுக்கு எந்த காலமாக இருந்தாலும் சரிதான். என் பிள்ளைய நான் சொல்ல தான் கேட்பாங்க. சரி, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ஐ, சத்யா வீட்ல இருந்து ஃபோன் வருது. என்ன திடீர்னு? சரி, வெளியே போய் பேசலாம். ஹலோ, ஹலோ.
ஆ, எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க. ஹலோ. ஆ தம்பி, சந்தோஷ் தானே? ஆ, என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஆ, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ சரி தம்பி, இந்த நிகிக்கு பிறந்த நாள் நாளை கழிச்சு, அதான் உங்களை கூப்பிடலான்னு தான் ஃபோன் பண்ணேன் தம்பி. வாங்க தம்பி, நாளை கழிச்சு கண்டிப்பாக. சரியா தம்பி? ஐ, சந்தோஷ் எடுத்துட்டாங்க. ஐ, ஜாலி ஜாலி. தம்பி, சீக்கிரம் காலையிலே வந்துருங்க. என்ன தம்பி, சாயங்காலம் தான் பிறந்த நாள், காலையிலே வாங்க.
ஆ சொல்லுங்க ஆண்டி. ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ அப்படியா, நாளை கழிச்சா நிக்கிக்கு பர்த்டே. ஆ சரி சரி சரி. ஆ சரிங்க ஆண்டி, கண்டிப்பா வந்திருக்கேன். ஆ சரி சரி, காலையிலேயேவா? ஆ சரி சரி, கண்டிப்பா வந்திருக்கேன், கண்டிப்பா வந்திருக்கேன். ஆ சரிங்க ஆண்டி, சரி.
ஆ நின்னுப்பா, என் மவ சத்யா ஏதோ பேசணுமா.
சத்யாவா? ஆ இதுதானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஹலோ.
ஆ ஹலோ. ஆ கேட்குதா? ஆ நல்லா இருக்கீங்களா சந்தோஷ்? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நிகிக்கு பர்த்டே வரணும். எங்கள் அப்பாவும் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாங்க.
ஆ ஆ கேக்குது சத்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க குரல் கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ கண்டிப்பா, அப்படின்னா வரமாட்டேனா? நான் கண்டிப்பா நான் வருவேன். நானே நீ பர்த்டே எப்போ வரும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, கண்டிப்பா நான் வருவேங்க. அப்புறம் நீ காலேஜ்லாம் போகலையா?
ஆ இல்லைங்க, இன்னைக்கு காலேஜுக்கு லீவு, நாளைக்கு தான் போகணும். அம்மா இருக்காங்க, அம்மாட்ட கொடுக்கட்டுமா?
இல்ல இல்ல, நீங்களே பேசுங்களேன், உங்கள்கிட்ட தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லை, அந்த அம்மாட்ட கொடுக்கீங்க.
ஓ, உங்க அம்மா இருக்காங்க போல கிட்ட. நான் ஒரு மக்கு.
ஆ ஹலோ தம்பி, கண்டிப்பாக நீங்கள் வரணும். அவங்க அப்பாவும் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாங்க. உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க உண்ட, ஒரு ஒல்லியாக ஒரு தம்பி இருப்பார் குச்சி போல், அந்த தம்பியும் கூட்டிகிட்டு வாங்க. அந்த தம்பியும் நம்பர் தெரியாது, இல்லாட்டா அந்த தம்பிகிட்டையும் சொல்லியிருப்பேன். அந்த தம்பியும் கூட்டிகிட்டு வாங்க. என்ன தம்பி?
ஆ சரிங்க சரி. குச்சியா இருப்பானா? அவன் பேர் ரவிங்க. ஆ கண்டிப்பா கூட்டிட்டு வர்றேன், கண்டிப்பா வருவோம்.
சரி தம்பி, ஃபோனை வச்சிருட்டாப்பா.
ஆ சரிங்க சரி. ச்சே, இந்த நாளை தான் நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம். கண்டிப்பா இந்த நாளை மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பா போய் சத்யாட்ட எல்லாம் பேசி எடுத்து முடிஞ்சா ஒரு மொபைலும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடணும். ரவியை போய் முதல்ல பார்க்கணும். பார்த்து நிக்கிக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம்.
பாவம், நல்ல தம்பி, நல்லா அருமையாக பேசு பத்தியா. சரி, நான் அந்த மீன் வம்பா போகும், போய் மீனை கழுவி வைக்கேன். நீ இருந்து ஒழுங்கா படி. ஆ சரிம்மா, வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணும் இல்லம்மா, அது கரெக்டாக சொல்லவா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்கன்னு, பச்சை குழந்தைக்கே பர்த்டே நடத்த போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். கடையில் கிடைக்கக்கூடிய இந்த ரிப்பன் மாதிரி இருக்குமா, கலர் கலர் பேப்பரு, அது 10-50 ரூபா கொடுத்து வாங்கி வீடெல்லாம் ஒட்டினா அது போதும். சரி, நான் போய் கறி வைக்கேன்.
ஐயா ஜாலி, சந்தோஷ் வருவாங்க. பூமாரிட்ட சொல்லணும். அவங்களுக்கு இந்த பொட்டு பூவெல்லாம் வச்சுருந்தா தானே பிடிக்கும். அன்னைக்கே சொன்னாங்களே பொட்டு வைங்க பூ வைங்கன்னு. அப்போ நல்ல ஒரு பட்டு சரியாக கட்டலாம், சுடிதார் கூட வேண்டாம்.